அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். சரிங்களா? நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். சொல்ல தம்பி, உங்கள் வீட்டில்
உங்கள் வீட்டில்
உங்களை தேடி நான் பனைமரம்.
உங்களை தேடி நான் பனைமரம்.
ஐயோ தூக்குடா.
நான் பனைமரம்.
ஆ, வரக்கூடிய இளைஞர் தம்பி வந்து, சரிங்களா? இப்போ இந்த பதிவு எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பனை மரமானது என்ன சரியான மண்ணில் தான் முளைக்கும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த பனை மரமானது பாறையில் பாறையில் வந்து இருக்கிறது. இது வந்து நல்ல ஒரு ஆற்றுப்பகுதி, சரியான ஒரு ஆறு, பெரிய ஆறு. இதில் வந்து அதிகமான வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்பட்ட காலங்கள்லாம் உண்டு. அதையும் பொருட்படுத்தாமல் உயிரோடு நிற்கக்கூடியது இந்த பனைமரம் மட்டும்தான். ஸோ இந்த பனை மரத்துக்கு வந்து நமக்கு வந்து அவ்வளவு வலிமையான ஒரு உள்ளமும் ஒரு உடம்பும் நல்ல ஒரு கருமையான நிறமும் கொண்ட ஒரு தமிழ்நாட்டின் தேசிய மரம் பனைமரம். இந்த பனைமரத்தை வந்து நாம் மண்ணில் தான் நடவு செய்ய வேண்டும் என்பது கிடையாது. சுற்றிலும் ஒரு மரம் வளர்ப்பதற்காக பனை மரத்தை நாம் கொண்டு வருவதற்காக பாறையிலேயும் இதை நாம் வளர்க்கலாம் என்பதற்கு இதுதான் வந்து உதாரணமாக இருந்து கொண்டு வருகிறது. ஆகவே தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் பனைமரத்தை வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். இடங்களை வந்து நாம் தேர்வு செய்ய வேண்டிய அவசியமில்லை. அதனுடைய பனை விதைகளை போட்டோம் என்று சொன்னால் அதுவாக தாராளமாக முளைக்க வேண்டும், முளைத்து கொள்ளும். அதற்கு தண்ணி வசதி வந்து தேவையில்லை, அதிகமான தண்ணியும் தேவையில்லை என்பதை மனதில் கொண்டு அனைத்து மக்களும் பனைமரங்களை, பனங்கன்றுகளை, பனை விதைகளை எடுத்து உற்பத்தி செய்து வளர்த்து அதை நாம் வந்து வரக்கூடிய இளைய சமூகத்திற்கும் சமுதாயத்திற்கும் நம்முடைய மக்களுக்கு பயன்பட அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.